Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிகவும் முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் 11வது மாதமான மாசி மாதமானது முடிந்து 12வது மாதமான பங்குனி மாதமானது ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸ்டார்ட் ஆன இந்த பங்குனி மாதம் தமிழ் மாதத்தில் இறுதியாக வரக்கூடிய மாதம். ஸோ இறுதியாக வரக்கூடிய இந்த மாதத்தில் கிரகநிலைகள் அமைந்ததோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நடக்குது. நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும், அதே பாதகமாக இருந்தால் நமக்கு பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ நவக்கிரகங்கள் பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வந்து நமக்கு நடக்கும். ஸோ அந்த வகையில் பங்குனி மாதம் சூரியன் வந்து மீன ராசியில் பயணம் செய்கிறாரு. இதனோட அடிப்படையில் நவக்கிரகங்களிடையே சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அது தனுசு ராசியில் பிறந்த உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்னங்கிற தாள்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த எல்லாருக்குமே இப்போ நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணமே அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா கணிப்புகளும் நடந்ததுனால இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்துருச்சு. அதனோட அடிப்படையில் தனுசு ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு பங்குனி மாதம் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. பங்குனி மாத பலனை நீங்கள் தெரிஞ்சு பலனடைகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்களுக்கு பங்குனி மாதத்துடைய சிறப்புகள் நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளணும். ஆக்சுவலி பங்குனி மாதத்தில் இப்படி வழிபட்டால் முழு பலன்களை பெற முடியும், எப்படி வழிபட்டால் முழு பலன்களை பெறலாம் அப்படிங்கிற சூட்சம ரகசியத்தை தான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல பங்குனியுடைய சிறப்புகளையும் வழிபாட்டு விஷயங்களையும் தெரிந்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பெறக்கூடிய பலனை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி புரட்டாசி மாதம் எப்படி தெய்வீகமான மாதமாக கருதப்படுதோ அதற்கு இணையாக கருதப்படக்கூடிய ஒரு மாதம்தான் பங்குனி மாதம். மற்ற எல்லா மாதங்களை போலவே பங்குனி மாதத்துலேயும் அமாவாசை தினம் வரும். ஸோ இந்த தினத்தில் என்னென்ன செய்தால் நமக்கு மேலான பலன் கிடைக்கும், மேலும் பங்குனி மற்றும் அந்த நாட்களில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வழிபாடு செய்வதன் மூலம் முழு பலனை நீங்கள் பெற முடியும், அதை தான் சொல்ல போகிறேன். பங்குனி மாதம் ஆக்சுவலி தினமுமே அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து ஆற்றுக்கரை அல்லது குளக்கரைக்கு சென்று வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒவ்வொரு நாளும் உங்களால் இந்த மாதிரி தர முடியாமல் இருக்கிறவங்க அமாவாசை அன்னைக்காவது நான் சொன்னது மாதிரி செய்யணும். இது மிகவும் நன்மை பயக்கும். ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் தர இயலாதவங்க நீங்கள் இந்த தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கணும். அப்படி வச்சா தர்ப்பணம் ஆத்தங்கர குளக்கரையில் கொடுத்த புண்ணியம் கிடைக்கும். அதே போல் இந்த நாளில் யாசகர்களுக்கு அன்னதானம் செய்யணும். இதெல்லாம் ரொம்ப விசேஷம். எல்லாத்துக்கும் மேலே குழந்தை பேர் இல்லாமல் தவிக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க பங்குனி மாதம் விரதம் இருந்து உங்கள் இஷ்ட அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டிங்கன்னா அந்த அம்மனுடைய அனுக்கிரகத்தால் நிச்சயம் புத்திர பாக்கியம் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். மெயினாக நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபடுறவங்களாக இருந்தீங்கன்னா தமிழ் வருடத்தின் கடைசி மாதமான இந்த பங்குனி மாத தினத்தில் திருஷ்டி பூசணிக்காயை வாங்கி உங்கள் வியாபார இடங்களில் திருஷ்டி அதற்குரிய நேரத்தில் கழித்து உடைக்க வேண்டும். இப்படி செய்வதால் உங்களுக்கு இந்த ஆண்டு ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்கி புதிய வருடத்தில் உங்களுக்கு வியாபாரம் செழிக்கும். சிறப்புமிக்க இந்த பங்குனி மாதத்தில் நான் சொன்ன வழிபாடெல்லாம் மேற்கொள்ளுங்க. குறிப்பாக அமாவாசை தினத்தில் மேற்கொண்டவற்றை நான் சொன்னதை செய்தீங்கன்னா பித்திரு சாபம் மற்றும் குலசாபங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க பெறும். அப்புறம் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதில் நீடித்த தட தாமதங்கள் நீங்கும். உணவிற்கு கஷ்டப்படக்கூடிய நிலை என்றென்றும் ஏற்படாமல் எல்லாமே உங்களுக்கு தடுக்கும். ஸோ இதுதான் பங்குனியுடைய சிறப்பு வழிபாட்டு முறை. பங்குனி மாதத்தில் அனைத்து நாட்கள்லையுமே உங்களுடைய இஷ்ட கோயிலுக்கு சென்று வருவது மிக்க பலனை தரும். மேலும் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு உதவும். அதனால் பங்குனி மாதத்தை நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்பேற்பட்ட இந்த பங்குனி மாதத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு அள்ளி கொடுக்குற மாதிரி செவ்வாயும் சூரியனும் சூப்பராக அமைஞ்சிருக்கிறாங்க. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுனால பணமழை உங்களுக்கு கிடைக்க போகுது. என்ன மாதிரி பணமழை கிடைக்கும், அதை எப்படி தக்க வைத்துக்கொள்ளணும் அப்படிங்கிற ரகசியத்தை உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். பங்குனி மாத ராசி பலனை தெரிஞ்சுக்குங்க. அற்புதமாக மாசி மாதம் முடிவடைந்து பங்குனி மாதம் தொடங்கிருச்சு. இந்த பங்குனி மாதத்தில் கிரகநிலைகள் பொறுத்து தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் என்னங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி பங்குனி மாதம் இந்த டைம் சனிக்கிழமை பிறந்துருச்சு.
மாதங்களில் அற்புதமான மாதம் பங்குனி மாதம் என்று குறிப்பிடப்படலாம். ஏன்னா சூரிய பகவான் தனது குருநாதர் பிரகஸ்பதி ஆகிய குருவாகிய மீனத்தில் வந்து அமர்ந்து இதுவரை தன் கற்ற பாடங்களை எல்லாம் தனது குருநாதரிடம் சொல்லி மதிப்பெண் பெற்று தேர்வில் தேர்ச்சடையக்கூடிய மாதம் தான் இந்த பங்குனி மாதம். அதனாலேயோ என்னவோ பரவலாக தேர்வு நடைபெறுவது எக்ஸாம்லாம் இயற்கையாகவே இந்த மாதமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதுவரை சம்பாதித்த சம்பாத்தியம், அதற்கான வருமான வரி, செலவு, சேமிப்பு என்ன என்று கணக்கு பார்க்கக்கூடிய மாதமாகவும் இந்த பங்குனி மாதம் அமைகிறது. அதே போல் 12வது மாதமாகிய இந்த பங்குனி மாதத்தில் தான் கடைசி நட்சத்திரமாக வரக்கூடிய பங்குனி உத்திர பெருவிழா சிறப்பு இருக்குது. அதனால் இந்த பங்குனி ரொம்ப சிறப்பானது என்று சொல்லப்படுது. விசேஷமான மாதமாக இந்த பங்குனி மாதத்தில் தான் ராமநவமி கொண்டாடப்படுது. வழிபாட்டு மாதம், வைபவ மாதம், கல்யாண மாதம், தெய்வ திருமணங்கள் கூடி வரக்கூடிய மாதம், தெய்வ மாதம் என்றெல்லாம் அழைக்கப்படுது. இந்த பங்குனி மாதத்தில் தான் ராமர் சீதா தேவியை மணந்த மாதம், இலைகள் உதிர்ந்து பச்சளைகள் துளிர்க்கும் மாதம், ஸ்ரீ தேவேந்திரன் இந்திராணியை மணந்து கொண்ட மாதம், சந்திரன் 27 நட்சத்திரங்களை மணந்து கொண்ட மாதம், திருமாலுடைய திருமார்பில் ஸ்ரீ மகாலட்சுமி இடம் பிடித்த அற்புதமான மாதம். இந்த மாதிரி பங்குனி மாதம் பல சிறப்புகள் திகழ்கிறது. இப்பேற்பட்ட பங்குனி மாதத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, எந்த விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை சொல்ல போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய யோகாதிபதிகளாக இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் திடீர் அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய மாதமாக இருக்கும். நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம் இந்த மாதமாக இருக்கும். தைரியமான முடிவுகள் நீங்கள் எடுப்பீங்க. நீதிமன்ற வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். மொத்தத்தில் இந்த மாதம் அதிர்ஷ்ட மாதம். கணவன் மனைவிக்குள் அன்பு நெருக்கம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ராசிநாதன் குரு பகவான் பலமாக உட்கார்ந்திருக்கிறதுனால சொந்த ஊரில் இடம் வாங்குவது, வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. வெளிநாடு செல்வதற்காக வீசாலாம் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு நிறுவனங்களில் வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மகள்களுக்கு திருமண வரன்லாம் அமையலாம். எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் இந்த மாதம் உண்டாகும். வியாபாரத்தில் கூட திடீர் முன்னேற்றம், திடீர் லாபமானது உண்டாகும். நல்லவர்கள் பங்குதாரர்கள்லாம் உங்ககிட்ட வந்து சேருவாங்க. புரிந்து கொண்டவர்கள் வேலையாட்களாக வந்து உங்ககிட்ட சேருவாங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் வர வேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு இப்போது உங்ககிட்ட வந்து சேரும். அப்புறம் உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. விலை உயர்ந்த தங்க நகைகளை வாங்கி மகிழ்வீங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு வெற்றி மகிழ்ச்சியானது உண்டாகும். அப்புறம் ஆரோக்கியம், அழகெல்லாம் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு அதிகமாகி கொண்டே போகும். ஆக மொத்தம் இந்த பங்குனி மாதம் சிறப்பாக அமையும். இந்த பங்குனி மாதம் இன்னும் சிறப்பாக அமைய ஸ்ரீரங்கநாத சுவாமியை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தரும். மனநல குன்றியவர்களுக்கு உதவிகள் வந்து செய்யுங்க. கடலை பருப்பை தானமாக வழங்குங்க. இதெல்லாம் இந்த பங்குனியில் பண்ணிங்கன்னா நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மறக்காமல் பண்ணி பயன்பெறுங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். வீடியோ பார்த்து இதற்கேற்ப நடந்து அவங்களும் பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மகர ராசிக்காரங்களுக்கு இதே போல் பங்குனி மாதம் என்ன மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற தாள்களோடு வந்து சந்திக்கிறேன். Thank you.